ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது araseetram YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. நானே கேள்வி நானே பதில். மேதகு பிரபாகரனே நேராக வந்து சொன்னாலும் நான் பெரியாரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பெரியாரை விரும்பக்கூடிய பெரியாரை பின்பற்ற வேண்டும் என்று விரும்பும் எனது தம்பிகள் என்னிடமிருந்து விலகிச் செல்லலாம் என்று கூறியிருக்கிறாரே சீமான். ஆமாம், அவர் முழுவதுமாக அம்பலப்பட்டு விட்டார். எந்த பெரியாரை புகழ்ந்து பேசினாரோ, அதாவது 300 ரூபா சம்பளம் வாங்கிட்டு தமிழ்நாடு முழுவதும் பெரியாரிய மேடைகளில் எந்த பெரியாரை புகழ்ந்து பேசினாரோ அந்த பெரியாருக்கு எதிராகவே வால் சுழற்றி அந்த பெரியார் பூமியில் அவர் பிறந்த இடத்தில், அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதியிலேயே அந்த மக்களால் தோற்கடிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார் சீமான். அவர் இதுவரைக்கும் சொன்னதெல்லாம் பொய், பொய்யை தவிர வேறொன்றும் இல்லை என்று நிரூபணமாயிடுச்சு. எதுவுமே அவர் பேசுறது எதுவுமே உண்மை இல்லை என்ற நிலை மக்கள் உணர்ந்து கொண்டு விட்டதால் அவர் என்ன பேசுவதுன்னு தெரியாமல் பிதற்றிக் கொண்டிருக்கிறார். அதாவது இப்போ அவருக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் என்பது மிக அதிகம், அதற்கு தகுந்தாற்போல் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். 300 ரூபாய் சம்பளத்தில் பெரியாரிய மேடைகள் பேசத் தொடங்கிய சீமான், அப்போ அவருக்கு வந்து இப்போ பேசுற மாதிரிலாம் அவ்வளோ இதாக பேச தெரியாது, ஏதோ முக்கி முக்கி பேசுவார். தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் வாகனங்கள் ஓட்டுகிறார்கள், விமானங்கள் ஓட்டுகிறார்கள், அலுவலகங்களில் பணிபுரிகிறார்கள், அப்படி இப்படின்னு இப்படிதான் முக்கி தான் பேசுவார். அப்படியெல்லாம் பேசின சீமான் அதே மேடைகளில் ப்ராக்டிஸ் பண்ணி பேசி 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 இன்னைக்கு அவர் சர்வசாதாரணமாக பேசுகிற அளவுக்கு வந்துட்டார். 300 ரூபாயில் தொடங்கிய அவருடைய சம்பளம் இப்போ பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான ரூபாயில் போயிட்டுருக்கு. அவருக்கு பொறுத்த வரைக்கும் எங்கே போனாலும் சோறு முக்கியம், அதே போல் காசு முக்கியம். சோத்தையும் காசையும் கொடுத்துட்டாக்கா அவர் யாருக்கு தகுந்த மாதிரி பேசுவார். தன்னுடைய வாயை வாடகைக்கு விடக்கூடியவர் தான் இந்த சீமான். அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, 2007ஆம் ஆண்டு நான் கனடாவில் நடந்த நிகழ்ச்சியில் பேசினேன். அவர் மேதகு பிரபாகரன் அவர்கள், அண்ணன் அவர்கள் என்னுடைய பேச்சை பார்த்திருக்கிறார். சின்ன பையனா இருக்கான், இப்படி சூப்பராக பேசுறானே அப்படின்ட்டு 3 வருஷம் இவர் உளவு பார்த்தாராம். 2007 இவர் கனடாவில் பேசுறாராம். அதற்கு பிறகு 3 வருஷம் இவரை உளவு பார்க்கறதுக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சு உளவு பார்த்தாங்களாம். இவர் சொன்ன கணக்குப்படி பார்த்தாக்கா 2007 பேசுனதை பார்த்த பிறகு 3 வருஷம் இவர் உளவு பார்த்ததுக்கு பிறகு அவர் இலங்கைக்கு அழைச்சிருந்தாக்கா அவர் வந்து 2010 தான் இலங்கைக்கு போயிருக்கணும். ஆனால் அவர் எப்போ போனார்? 2008 பிப்ரவரி மாதங்களில் போயிட்டார். அப்போ என்ன பண்ண அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. 3 வருஷங்கள்னு சொன்ன பொய்யை 3 மாதம்னு சொல்லித்தான்னு வச்சுக்கோங்களேன், சூட்டபுளாக அமைஞ்சிருக்கும். முதல் பொய், முதல் கோணல் முற்றிலும் கோணல் மாதிரி ஸ்டார்டிங்லேயே பொய்யை விட்டார்.
2008 அவர் போய் பிரபாகரன் மீட் பண்ணிட்டாரு, அங்கே போய் இலங்கை போயிருக்காரு. பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி பிரபாகரனை அவர் 10 நிமிடம் சந்தித்தார் என்று அந்த போட்டோவை எடுத்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் பேட்டி கொடுத்திருக்காரு. ஸோ அவர் பிரபாகரனை சந்தித்தது 10 நிமிடங்கள் மட்டும்தான் ஒட்டுமொத்தமாக. அதாவது அவர் பிரபாகரன் சந்திக்க செல்வதற்கு முன்பாக அவரை வந்து யார் போனாலும் அவங்க தரவாக செக் பண்ணுவாங்க, சோதனை செய்யப்படுவார்கள். அந்த சோதனையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அவரை உள்ளே போய் சந்திச்சுட்டு வந்தது மொத்தமே 10 நிமிஷம் தான், 10லேருந்து 12 நிமிஷம் சொல்கிறாங்க. ஆனால் அண்ணன் விட்ட கதைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமான சரியான கதைகள். அந்த கதைகளில் ஒரு ஷாம்பிள் பாருங்க, இந்த வீடியோ போடுப்பா,
என்னை இறுதி போர்க்கட்டத்தில் அழைத்து பாருங்க, என்னை பாதுகாப்பதே அவருக்கு பிரச்சனை. சுத்தி செல்லடித்துக் கொண்டிருக்கிறார்கள், போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் அப்படி போயிருக்கும் போது பாருங்க, நான் ஒருத்தன் சாப்பிடுறேன், சாப்பிட்டா என்ன சாப்பிட்டு போக வேண்டியதானே. பின்னாடி ஒருவர் இருந்து எழுதி கொண்டிருக்கிறார். உங்களால் நம்ப முடிகிறதா பாருங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன சாப்பிட்டா சாப்பிட்டு போறாரு அவ்வளவுதானே. பின்னாடி ஒருத்தன் எழுதிட்டே இருக்கான். அவன் என்னடா எழுதுறான்னு முத நாள் விட்டுட்டேன், மறுபடியும் எழுதுறான். ஒரு தாளை வச்சு எழுதிட்டே இருக்கேன். இந்த சம்பலை 2 முறை தொட்டார், இந்த கூட்டை நன்றாக சாப்பிட்டார், முழுக்க சாப்பிட்டார், இந்த கறியை ஆள் தொடவே இல்லை, இதை வந்து இது இது இதை இதை சாம்பார் ஊற்றி கொண்டார், இதை தவிர்த்து விட்டார், இதை எழுதிக்கிட்டே இருக்கேன்.
கதையை கேட்டீங்களா?
ஒரு கேட்டேன், இது என்னப்பா சாப்பிட்றதை எழுதிட்டு இருக்கேன்னு.
இதே போல் தான் அவர் அங்கே நடைபெற்ற சம்பவங்களை எல்லாம் கதை கதையாக சொன்னார்.
இல்லை நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. ஏப்பா எழுதுறேன்? இல்லை அன்னைக்கு அனுப்பணும்.
இதையும் தமிழ்நாடே நம்பிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் ரொம்ப பேர் மிக தெளிவாக இருந்தாங்க, இவர் சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு ரொம்ப தெளிவாக ஆரம்பத்துலேருந்து இவர் சொல்றதெல்லாம் பொய்யெல்லாம் தோல் வச்சுட்டே இருந்தாங்க.
ஒரு தலைவன் தன் தம்பி என்ன சாப்பிடுறாருங்கிறது எனக்கு அனுப்பு. எப்படி இருக்கு பாருங்க.
இப்போ சமீபத்தில் தான் திரு சந்தோஷ் அவர்கள் மற்றும் பிரபாகரன் அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் 2 பேரும் கொடுத்த பேட்டிக்கு பிறகுதான் இவர் முழுவதுமாக முற்றிலுமாக தோலுரிக்கப்பட்டு அம்பலப்பட்டு நிற்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள பாமர மக்கள் அனைவருக்கும் தெரிந்துவிட்டது இவர் சொன்னதெல்லாம் பொய் அப்படிங்கிறது. இது நாள் வரைக்கும் நம்பிக்கொண்டிருந்த தம்பி தங்கைகள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக அவர் கட்சியிலேருந்து விலகி போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட அவர் பொய் சொல்றதை நிப்பாட்டல. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நேற்று ஈரோடு கிழக்கு தொகுதியில் கடுமையான ஒரு தோல்வியை சந்தித்த பிறகு அவர் பத்திரிகையாளர் சந்தித்த போது சொல்லியிருக்காரு, என்னை விட்டு பெரியாரை ஏற்றுக்கொண்ட தம்பிகள் என்னை விட்டு விலகி செல்லுங்கள், நான் போகிற பாதை வந்து இன்னும் பயங்கரமான ரண கொடூரமான பாதைக்கு நான் போகிறேன், அதனால பெரியாரை பின்பற்றிக்கிட்டு என்னோட இருக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், அவருக்கு கூலியெல்லாம் எங்கேருந்து வந்துட்டு இருக்குனாக்கா நாக்பூர்லேருந்து வந்துட்டு இருக்கு. இதுக்கடையில் கனிமொழி அவர்கள் கூலி அப்படின்னு சொன்ன வார்த்தைக்கு அவர் கடுமையாக கொந்தளிச்சிருந்தார். நீ வாங்குறது கைக்கூலி தான் வாங்கிட்டு இருக்க, கூலி வாங்கிட்டு தானே பேசிட்டு இருக்க, வாயை வாடகைக்கு விட்டு. பிரபாகரன் அவர்கள் என்னிடம் சொன்னார், இது வந்து திராவிடர்கள் எல்லாமே திருடர்கள் தான், திராவிட கட்சிகள் திராவிடர்கள் திருடர்கள்னு அவர் சொன்னார் அப்படின்ட்டு இப்போ பேசுகிற வாயி இலங்கைக்கு சென்று வந்த பிறகு இதே மேடையில் என்ன பேசுனுச்சு? ஒரு மேடையில் பேரறிஞர் அண்ணா, பெருந்தகை பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய வழிகாட்டல் மற்றும் பெரியாருடைய கொள்கையின் அடிப்படையில் தான் இந்த நாங்கள் இயங்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து அங்கே இலங்கை நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஒரு சிறந்த ஒரு அரசியல் கட்சிகளாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அவர்களுடைய கொள்கையை பின்பற்றி தான் நாங்களும் இலங்கையில் நடந்துட்டு இருக்கோம் அப்படின்னு மேதகு பிரபாகரன் சொன்னாருன்னு ஒரு மேடையில் பேசினார். உண்மையிலேயே பிரபாகரன் அவர்கள் திராவிடர்கள்லாம் திருடர்கள், அவர்கள் நம்பாதுன்னு சொல்லியிருந்தாக்கா எப்படி வந்து நீ ஸ்ரீலங்கா இலங்கை போயிட்டு வந்த பிறகு சீமான் வந்து இப்படி பேசியிருக்க முடியும்? பல பல விஷயங்கள்ல முன்னுக்கு பின் முரணாக அவர் இன்னைக்கு சொல்ற கருத்துக்களுக்கெல்லாம் முரணாக அவர் பேசியிருக்கார் ஏற்கனவே. ஏன்னா இதெல்லாம் வந்து பல விதமாக ஆதாரப்பூர்வம் நிரூபிக்கப்பட்டு விட்டது. அவர் எல்லா விதங்களும் அம்பலப்பட்டு விட்டார். ஏன்னா அதுக்காக இப்போ வந்து கூலியை வந்து அவருக்கு ஜாஸ்தியாக கிடைச்சிட்டு கோடிக்கணக்கான கூலிகள் கொடுக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட பெரியாருக்கு எதிரான ஒரு போர் என்று என்பது திராவிட ஆரிய போர் என்பது கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக, 50 ஆண்டு 75 திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி தொடங்குவதற்கு முன்பிலிருந்தே இந்த திராவிட ஆரிய போர் என்பது தமிழ்நாட்டில் நின்று கொண்டிருக்கிறது. பெரியாரை வீழ்த்துவதற்காக, பெரியாருடைய கொள்கைகளை புறந்தள்வதற்காக இந்த ஆரிய கும்பல் எவ்வளோ முயற்சி செஞ்சு பார்த்துட்டாங்க. ஆனால் அதற்கான ரிசல்ட் வந்து அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்கல. எவ்வளோ பிரச்சாரம் பண்ணாலும் கூட எதிர்வினையாக பூமராங் மாதிரி திரும்பி அவங்களும் தான் தாக்கிட்டு இருந்துச்சு. அதற்காகத்தான் இப்போ கடைசியாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தான் இந்த கூலிக்காரன் சீமான். இவர் வந்து முழுக்க முழுக்க நாக்பூர் கும்பலிடமிருந்து கூலியை ஹெவியாக வாங்கிட்டு இப்போ வந்து பெரியாருக்கு எதிராக வால் சுழற்றி கொண்டிருக்கிறார். அதுக்காக தான் இப்போ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து சம்பளம் ஜாஸ்தியாக வரக்குள்ள யாராக இருந்தாலும் கொள்கையெல்லாம் பேசிட்டு அதெல்லாம் பேச முடியாதுல்ல. எனக்கு இங்கே வருது, நான் வாங்குறேன். 2010 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அங்கே போட்டியிட்ட தமிழ்நாட்டின் புதுக்கோட்டையை சேர்ந்த தமிழ்ச்செல்வன் என்பவர் அங்கே மும்பையில் உள்ள ஒரு சட்டமன்ற தொகுதியில் பாஜகவின் சார்பாக போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த இந்த சீமான் என்ன பேசினாரு? குஜராத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற நரேந்திர மோடி தன்னுடைய மாநிலத்தின் மொத்த 1 லட்சம் ரூபாய் கடனை அடைத்துவிட்டு மீதமுள்ள 1 லட்சம் கோடி பணத்தை இந்த குஜராத்தை ஆட்சி செய்த நரேந்திர மோடி தன் மாநிலத்தின் மொத்த கடனாக 1 லட்சம் கோடியை முழுவதுமாக அடைத்துவிட்டு 1 லட்சம் கோடி பணத்தை வந்து உலக வங்கியில் போட்டு வச்சிருக்காரு இப்படின்னு பிரச்சாரம் செய்தவர் தான் இந்த சீமான். அவர் ஏற்கனவே கைக்கூலி ஆகிட்டார். நம்ம வந்து இவ்வளவு நாளாக வந்து அதற்கு பிறகு அந்த பத்திரிகையாளர் கார்த்திகை செல்வன் வந்து ஒரு புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் வந்து அவர்கிட்ட எடுத்த பேட்டியில் இல்லை இல்லை அது தமிழ்நாட்டு அடிப்படையில் அவருக்காக நான் பிரச்சாரம் பண்ணேன் அப்படி இப்படிலாம் சமாளிச்சார். நீங்கள் அங்கே மட்டும் பிரச்சாரம் பண்ணல, நீங்கள் என்ன பல இடங்களில் வந்து பாஜகவுக்கு ஆதரித்து பிரச்சாரம் பண்ணிருக்கீங்க என்பது எங்களுக்கு ஆதாரம்லாம் இருக்குது அப்படின்னு அவர் சொன்ன உடனே அப்படியே மெண்டு முழுக்கி சமாளிச்சுட்டு போயிட்டாரு அந்த பேட்டியில். அதே கார்த்திகை செல்வன் தான் இப்போ நியூஸ் 18 தொலைக்காட்சியில் அவர் தலைமை ஆசிரியராக இருக்கார். அவர் வந்து இப்போ தலைமை பீடத்தில் இருக்கும்போது தான் பிரபாகரனுடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் முதல்ல பேட்டி கொடுத்தாரு.
இவர் சீமான் சொல்வதெல்லாம் பொய், அப்படிப்பட்ட சம்பவங்கள் எதுவுமே நடக்கலை. ஏன்னா பிரபாகரன் வந்து அவ்வளவு எளிமையாக யாரையும் சந்திக்க மாட்டார். பிரபாகரன் வந்து சீமானை இந்த அளவு கவனிப்பதற்கு வந்து அவர் என்ன, அவருக்கு அவ்வளவு அப்படிப்பட்ட என்ன ஒரு ஒரு தியாகத்தை வந்து செஞ்சுட்டாரு. எங்கள் சித்தப்பா பிரபாகரன் வந்து இவருக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அவர் அவ்வளோ கவனிச்சுக்க போறாரு. பிரபாகரன் என்ன ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலோட செஃப்பா? அவர் இந்த அளவுக்குலாம் இவருக்காக ஆமைகள் சமைச்சு போட்டது, இவ்வளவு பார்த்துக்கிட்டதெல்லாம் என்ன காரணம் இருக்குது? இதெல்லாம் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கவே இல்லை. அதே போல் எங்கள் சித்தப்பா பிரபாகரனுடைய மனைவி எங்களுடைய சித்தி யாரையும் அவ்வளோ சீக்கிரம் பார்க்கவே மாட்டாங்க. முக்கியமான நபர் யாரையும் அந்த அளவுக்கு வந்து சந்திக்கவே மாட்டாங்க. அவங்க குடும்ப உறுப்பினர்கள் அவங்களோட க்ளோஸ் சர்க்கிள் மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்களே தவிர யாரையும் சந்திக்க மாட்டாங்க அப்படின்னு க்ளீனாக எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டாரு. அவர் அப்பயே அவர் அப்பேட்டிலே சொல்லிட்டாரு, என்னை விட சந்தோஷ் என்பவர் அவர் தான் அந்த ஒளிப்பதிவாளர், இந்த ஃபோட்டோ எடுத்து இந்த குறும்படங்கள் எடுத்ததுக்கெல்லாம் ஒளிப்பதிவாளர் அவர் தான். அவர் வந்து பேசினார்னாக்கா இன்னும் பல உண்மைகள் தெரிய வரும் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அவரை இந்த நியூஸ் 18 தொலைக்காட்சி சார்பாக திரு கார்த்திகை செல்வன் முயற்சி செய்து அவரை பேட்டி எடுத்து வெளியுலகத்துக்கு பல உண்மைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஸோ சீமானின் முகமூடியை கிழித்ததில் திரு பத்திரிகையாளர் கார்த்திகை செல்வன் அவர்களுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. இப்போ சீமான் முழுவதுமாக அம்பலப்பட்டிருக்கிறார். இப்போ வந்து அவருடைய பொய்கள் பித்தலாட்டங்கள் எல்லாம் வந்து யாரும் நம்ப தயாராக இல்லை. அவருடைய கட்சியை சார்ந்த பெரும்பாலான தம்பி தங்கைகளே, அதாவது சுயமரியாதை, இறைவன் தனக்கு அளிக்கப்பட்டுள்ள மூளையை கொண்டு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் படைத்த பல தம்பி தங்கைகள் போடா திருட்டு பயல அப்படின்ட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் சில தற்குறிகள் இருக்கு, அதுகளுக்கு வந்து எவ்வளோ சொன்னாலும் நாங்கள் வந்து அண்ணன் தான், அண்ணனை தான் நம்புவோம், அண்ணனுக்கு திருநெல்வேலி திரட்டி கொடுக்கத்தான் செய்வோம் அப்படின்னு இருக்கவங்கள இறைவனாலும் காப்பாற்ற முடியாது, வேற யாராலும் காப்பாற்ற முடியாது. அப்படிப்பட்ட சில தற்குறிகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. இருந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சியில் ஒட்டுமொத்த தொண்டர்களாகிய தம்பி தங்கைகளில் 80% அதிகமானவர்கள் இப்பொழுது சீமானிடமிருந்து விலகி சென்று விட்டார் என்ற செய்தி மிக மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு தொகுதியில் இந்த நாக்பூர் கும்பல் சீமானை மட்டும் அவரை மட்டும் போட்டியிட வச்சு அவருக்கு அவருடைய ஓட்டு வந்து ஜாஸ்தி அதிகரிச்சிச்சு என்பதை போல காண்பிப்பதற்காக எல்லாம் சில ஜிகாபுகா வேலையெல்லாம் பார்த்தாங்க. இருந்தாலும் கூட அவர் வந்து டெபாசிட் கூட வாங்க முடியாமல் ஒரு அவமானகரமான தோல்வியை சந்தித்திருக்கார். இன்னைக்கு நடந்த ஒரு ப்ரெஸ் மீட்ல கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஆங்கில கல்வியை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆங்கில படிச்சதுனால அறிவெல்லாம் வளர்ந்துடான்னு சொல்றீங்க, இருந்தாலும் கூட பொதுவாக உங்களை நான் குறிப்பிட்டு பேசல, பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பலருடைய குழந்தைகள் வந்து ஆங்கில வழி கல்வியை தானே படிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். ஆக்சுவலாக அது வந்து சீமான குறித்து கேட்கப்பட்ட கேள்விதான். ஏன்னா சீமான் தான் 25 லட்சம் ரூபாய் கல்வி கட்டணத்தில், ஆண்டு கட்டணத்தில் அமெரிக்கன் ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்கார் தன்னுடைய 2 குழந்தைகளும். அவரை வந்து குறிப்பாக கேட்க வேண்டிய கேள்வியை நான் குறிப்பிட்டு உங்களை மட்டும் கேட்கல, பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பி தங்கைகள் எல்லாமே தங்களுடைய குழந்தைகளை வந்து ஆங்கில வழி கல்வியில படிக்க வச்சிருக்காங்களேன்னு ஒரு கேள்வி கேட்டுட்டார். அதுக்கு அப்படியே தாவி குதிக்கிறார். என்ன இது, இதற்கு அந்த இப்படிப்பட்ட நிலை ஏற்படுறதுக்கு காரணம் யாரு? ஏன் இந்த நிலை ஏற்பட்டுச்சு? என்னுடைய தாய்மொழி தமிழை வந்து ஆங்கிலத்தோடு கலந்து பேசி அதை கேவலமாக அதை ஒழிக்க பார்க்குறது இந்த அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம். அதற்காகத்தான் வந்து பல பேர் ஆங்கில வழி கல்வியில் படிக்க வைக்கிறாங்க. ஆங்கில வழி கல்வியில் படித்தா மட்டும் எல்லாருக்கும் வேலை கிடைச்சுன்னு உத்தரவாதம் இருக்கா? எதுவுமே கிடையாது. உங்களுக்கு பிரெஞ்சு படித்தா வேலை கிடைக்குன்னா படிங்க, ஹிந்தி படிச்சுன்னா வேலை கிடைக்குன்னா படிங்க, ஆங்கிலம் படித்தா கண்டிப்பாக வேலை கிடைக்குன்னு எந்த விதமான உத்தரவாதம் கிடையாது. அப்படி இப்படின்னு ஒளறி கொட்டிருக்கு இந்த தற்குறி. ஏன்னா முழுவதுமாக அம்பலப்பட்டு விட்ட இந்த சீமான் கடைசியாக தன்னுடைய விருப்பத்தையும் சொல்லிவிட்டார். நான் போகிற பாதை வந்து வேற பாதை, நான் இனிமேல் அது வந்து வெறி கொண்ட பார்வை சொல்லுவாங்க, மதவெறி கொண்ட பாதை. அதனால் அந்த பாதைக்கு இந்த பெரியாரை பின்பற்றக்கூடிய தம்பி தங்கைகள்லாம் சரிப்பட்டு வர மாட்டீங்க. அதனால் பெரியாரை ஏற்றுக்கொண்ட விரும்பக்கூடிய தம்பி தங்கைகள் என்னிடந்து விலகி சென்று விடுங்கள் அப்படின்ட்டு ஃபைனலாக அறிவிச்சிருக்காரு. ஓகே, இதுதான் இப்போது நிலவரமாக இருக்குது. ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். araseetram YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க. Bye, see you.